நடையூறும் சொல்மடந்தை நல்குவதும் நம்மேல் இடையூறு நீங்குவதெல்லாம் புடையூறும் சேனைமுக தாளறிய சீருமுகத்தூர் மதத்தானே முகத்தானே நினைத்தார். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று விநாயக பெருமானை வணங்கி, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் வெளுத்துணையே என்று அம்பிகையை வணங்கி, அகில உலகங்களுக்கெல்லாம் ஆதாரமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அம்மையப்பனுடைய திருவருளாலும் இங்கே வீற்றிருந்து அருள்வாளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு வனபத்ரகாளியம்மனுடைய திருவருளாலும் இங்கே அருமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆடி குண்டம் திருவிழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரையும் எங்களுடைய பட்டிமன்ற குழுவின் சார்பாக வணங்கி வரவேற்கிறோம். இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்த கோவிலுடைய நிர்வாக தலைவர் அவர்களுக்கும் நிர்வாக குழுவை சேர்ந்த அனைவருக்கும் எங்களுடைய முதற்க நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடி மாதம் என்று சொன்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம், இது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னு கேட்டா சூரியன் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசியிலே பிரவேசம் செய்கின்றார். இப்ப இந்த ஆடி மாதத்திலே சூரியன் எங்க இருக்கிறார்னு பார்த்தோம்னா கடகராசியில பிரவேசம் செய்கின்றார். கடகராசி அப்படிங்கிறது சந்திரனுடைய உச்ச வீடு. சந்திரன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருடைய அமைப்பிலே சந்திரன் என்று சொல்வது அம்மாவை குறிக்கிறது, தாயை குறிக்கிறது. இப்ப தாயினுடைய ஸ்தானம் உச்சமாக இருக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் ஆடி மாதம். அப்போ ஆடி மாதம் பிறக்கும் பொழுது சந்திரன் உச்சத்துல இருக்கும், அதே இடத்துல சூரியனும் அங்க வந்து பிரவேசம் செய்கின்றார். இப்ப சந்திரனும் சூரியனும் ஒட்டாயிரும். அதனாலதான் நம்முடைய முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசையிலே திதி குடிக்கும் பழக்கம் இருந்து வந்தது. இன்னொன்னு பார்த்தோம்னா ஆடி மாதத்துல எப்பவுமே ஆடி காத்துல அம்மியும் பறக்கும் அப்படின்னு சாதாரணமா பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அந்த மாதிரி காத்து ரொம்ப அடிக்கும் ஆடி மாதத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப காத்து அதிகமாக அடிக்கும் பொழுது அந்த காலகட்டத்திலே நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா விரைவாக பரவக்கூடிய தன்மை உடையது. காத்துல வேகமாக பரவ இல்லைங்களா? அப்ப அந்த நோய் பரவுதலை தடுப்பதற்காக அந்த காலத்துல இருந்து என்ன பண்ணுனாங்கன்னா வேப்பிலையை உபயோகப்படுத்துவது, மஞ்சள் நீராடுவது அப்படிங்கிற பழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள். இப்ப மஞ்சள் அப்படிங்கிறது பொதுவாகவே நோய் எதிர்ப்பு சக்தி உடையது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். வேப்பிலையும் அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி உடையது, மஞ்சளும் எதிர்ப்பு சக்தி உடையது. அதனால அதிகமாக அதையெல்லாம் பயன்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி அந்த பழக்கத்தை ஏற்படுத்தினார்கள்.
அம்பாளுடைய வழிபாடு முக்கியமாக அதனால் ஏற்படுத்தப்பட்டது. இன்னொன்று பார்த்தோம்னா அம் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் அப்படிங்கிற நிகழ்வு வெகு சிறப்பாக எல்லா அம்மன் கோவில்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இல்லைங்களா? அப்போ ஒன்றாக சேர்ந்து அம்பாளை நாம் வழிபடும் பொழுது நமக்கு ஆன்ம பலம் அதிகரிக்கும்.